வணக்கம். நான் சுப்ர பாரதி மணியன், எழுத்தாளர். திருப்பூரிலிருந்து உலக இஸ்லாமிய மாநாட்டு இலக்கிய மாநாட்டிற்கு வந்திருக்கிறேன். என்னுடைய படைப்புகளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நான் சிறுகதை, நாவல் மற்றும் வெவ்வேறு வடிவங்களில் இதுவரை 125 புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. நான் கனவு என்ற சிற்றிதழை 39 ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன். தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த இலக்கியவாதிகள் என்னுடைய கனவு சிற்றிதழ் எழுதியிருக்கிறார்கள். 39வது ஆண்டாக அந்த இலக்கிய இதழ் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய ஆரம்பகால நாவல்களில் ஹைதராபாத் என்பது முக்கிய இடம் பெற்றது. நான் என்னுடைய தொலைத்தொடர்புத்துறை பணிக்காக ஹைதராபாத்தில் 8 ஆண்டுகள் இருந்தேன். BSNL பொறியாளராக இருந்தேன். அந்த அடிப்படையில் என்னுடைய முதல் நாவல் மற்றும் சிலர் மற்றும் சுடுமணல், நகரம் 90 ஆகிய 3 நாவல்கள் ஹைதராபாத்தை மையமாக கொண்டவை. அதன் பின்னால் நான் என் சொந்த ஊரான திருப்பூர் வந்த பின்னால் என் திருப்பூர் மக்களுடைய வாழ்வியலையும் பாட்டாளி மக்களுடைய வாழ்க்கை சிரமங்களையும் மகிழ்ச்சியையும் துயரங்களையும் எல்லாம் பதிவு செய்தேன். பல்வேறு வகையான நாவல்கள் எழுதியிருக்கிறேன். இதுவரை 27 நாவல்கள் உட்பட 125 நூல்கள் வெளிவந்துள்ளன. சமீபத்தில் வந்த 2-3 நாவல்களை பற்றி மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு 1000 பக்க நாவல் சிலுவை என்ற நாவல் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிவந்தது. நியூ செஞ்சுரி புத்தக நிலையத்தம் வெளியிட்டிருந்தார்கள். ஒரே ஆண்டில் 2 பதிப்புகளை கொண்ட அந்த 1000 பக்க நாவல் 1500 ரூபாய் விலையில் NCBH வெளியிட்டது. சென்ற ஆண்டில் சிறந்த நாவலுக்கான SRM Tamil பேராயம் விருது கூட பெற்றது. அந்த நாவல் எங்கள் கொங்கு பகுதியில் 300 ஆண்டுகள் ஒரு சாதாரண குடும்பங்களுடைய வாழ்க்கையை சொல்லும் நாவலாகும். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை முன்வைத்து அந்த கிறிஸ்தவ குடும்பத்தினர் நெசவாளிகள் என்ற வகையில் ஒரு 300 ஆண்டு காலம் அந்த நெசவு தொழில் சார்ந்த விஷயங்களையும் எங்கள் பகுதியினுடைய கலாச்சார பொருளாதார மாற்றங்களையும் இந்த 2000 ஆண்டுகள் வரைக்கும் நான் அதில் பதிவு செய்திருக்கிறேன். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை முன்வைத்த ஒரு 300 ஆண்டு கால கொங்கு வாழ்க்கையை, கொங்கு பகுதி வாழ்க்கையை சொல்கிற நாவல் என்பதால் அதற்கு சிலுவை என்ற பெயரிட்டேன். அந்த நாவல் இன்றைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிற உலகமயமாக்கல் சாதாரண மக்களை எல்லாம் எப்படி பாதித்திருக்கிறது, மதவாதத்தை எப்படி வளர்த்திருக்கிறது, இதற்கு மத்தியில் சாதாரண மனிதன் எப்படி அல்லல்படுகிறான் என்பதை பற்றியெல்லாம் நான் அந்த நாவலில் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சமீபத்தில் வந்த நாவல் ஸ்மைல் ப்ளீஸ் என்ற நாவல் ஒரு தலித்தினுடைய அனுபவங்களை, வேதனைகளை சொல்லக்கூடிய நாவலாகும். இதை உள்ள பல்வேறு நாவல்களை நான் எழுதியிருக்கிறேன். என் நாவல்களில் திருப்பூர் மக்களுடைய வாழ்க்கையும் புலம்பெயர்ந்து வந்த மக்களுடைய வாழ்க்கையும் பதிவு செய்திருக்கிறேன். உலகமயமாக்கல் பெண்களை என்ன செய்தது, குழந்தைகளை என்ன செய்தது, வியாபார சூழலை என்ன செய்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் என் போன்றவர்களின் சமூக நாவல்களை வாசிக்க வேண்டும். இன்றைக்கு உலகமயமாக்கலும் பொருளாதார மாற்றங்களும் உலகமே பெரிய சந்தையாக இருப்பதும் எப்படி நிகழ்ந்திருக்கிறது, அதில் சாதாரண உழைப்பாளிகள், சாதாரண மக்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை பற்றி என்னுடைய நாவல்களை திரும்ப திரும்ப பதிவு செய்திருக்கிறேன். அவையெல்லாம் இன்றைய காலகட்டத்தினுடைய மிக முக்கியமான பதிவுகளாக நான் நினைக்கிறேன். வணக்கம்.